samantha எந்த அளவிற்கு சினிமாவில் உயர்ந்தாரோ அதே அளவிற்கு சினிமாவில் பல வாய்ப்புகளையும் தவறவிட்டுள்ளார். விஜய், தனுஷ், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், vikram, சூர்யா ஆகியோருடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளார். விண்ணை தாண்டி வருவாயா படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான samantha பானா காத்தாடி, நீதானே என் பொன் வசந்தம், அஞ்சான், கத்தி, 10 என்றதுக்குள்ள போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு பிறகு மா இண்டிகாரம் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தயாரிக்கவும் செய்கிறார். வெப் சீரிஸிலும் ஆர்வம் காட்டி அதிலும் நடித்து வந்தார். samantha சினிமாவில் எவ்வளவு உயர்ந்தாரோ அதே அளவிற்கு பல வாய்ப்புகளையும் மறந்துள்ளார். அவர் மறுத்து ஹிட் கொடுத்த டாப் படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். samantha தவறுவிட்ட படங்களில் சமீபத்திய பிளாக் பஸ்டர் இண்டஸ்ட்ரியல் ஹிட் புஷ்பாவும் ஒன்று. samantha மிஸ் செய்ததால் அந்த அதிர்ஷ்டம் ராஷ்மிகாவை பிடித்தது. விஷயம் என்னவென்றால், ரங்கஸ்தலம் படத்தில் சமந்தாவின் நடிப்பை பார்த்து மயங்க போன சுகுமார் நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக புஷ்பா படத்தில் சமந்தாவை எடுக்க நினைத்தாராம். ஆனால் அப்போது samantha விவாகரத்து பெற்றார். அவர் மீண்டும் வர நிறைய நேரம் பிடித்தது. அந்த நேரத்தில் அவர் மிகுந்த வேதனையில் இருந்ததால் இந்த ப்ராஜெக்டை செய்ய முடியவில்லையாம். இதற்கு முன்பு திருமண வேலைகள் காரணமாக ஒரு ஹிட் படத்தை மிஸ் செய்தாராம் samantha. நேச்சுரல் ஸ்டார் நானியுடன் ஏற்கனவே ஈகா, ஏதோ வெள்ளி போயிந்தி மனசு படங்களில் நடித்திருந்தார் samantha. அதன் பிறகு மூன்றாவது முறையாகவும் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. நின்னு கோரியில் சமந்தாவை எடுத்த இயக்குனர் நினைத்தாராம். ஆனால் இந்த சினிமா நேரத்தில் அவர் நாகசதன்யாவுடன் திருமண வேளையில் பிஸியாக இருந்தாராம். அந்த படத்திற்கும் நோ சொல்லிவிட்டார் samantha. ஆனால் இந்த படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இது போன்று தமிழில் ஒரு பெரிய படத்தில் நடிக்க மறுத்திருக்கிறார். அந்த படம் இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் சியான் vikram நடிப்பில் திரைக்கு வந்த சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த ஐ திரைப்படம் தான். முதலில் இந்த படத்தில் சமந்தாவை நடிக்க வைக்க அவரிடம் கேட்டார்களாம். அவரும் ஓகே சொல்லி படப்பிடிப்பும் தொடங்கியிருக்கிறது. ஆனால் ஒரு சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து samantha விலகி இருக்கிறார். அதன் பிறகுதான் சமந்தாவிற்கு பதிலாக இந்த படத்தில் எமி ஜாக்சனை நடிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர் சங்கர். ramcharan, alluarjun கூட்டணியில் வந்த எவடு படத்தில் கூட samantha தான் ஹீரோயினாக நடிக்க வேண்டியதாம். ஆனால் உடல்நலக்குறைவு காரணமாக samantha இந்த படத்தை நிராகரித்தாராம். ராம்சரணுடன் இன்னொரு படத்தையும் samantha மிஸ் செய்திருக்கிறார். அந்த படம் வேறு எதுவும் இல்லை, ப்ரூஸ்லி. இந்த படத்தில் முதலில் சமந்தாவை எடுத்தாலும் அவர் அந்த நேரத்தில் வேறு படங்களில் கமிட் ஆகி அவற்றை முடிப்பதற்காக இந்த படத்தை விட்டுக் கொடுத்ததாக தெரிகிறது. சமந்தாவிற்கு பதிலாக ரகுல் பிரீத் சிங் இந்த படத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார். ஆனால் எவடு, ப்ரூஸ்லி இரண்டு படங்களுமே பெரிதாக ஓடவில்லை. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.